ஆகஸ்ட் 12. இன்றைய புனித புனித முர்டாக். புனித முர்டாக் 5 மற்றும் 6ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவராக இருக்கிறார். வசதிக்கும் வாய்ப்புகளுக்கும் சிறிதும் குறைவில்லாத அரச பாரம்பரியத்தில் தோன்றியவர் இவர். அரச லோகயாரா மாக் நெய்தலின் அரச வம்சத்தில் தோன்றிய முர்டாக் செல்வ செழிப்புடன் வளர்ந்தார். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பெற்று புகழின் உச்சத்தில் இருந்தார். புனித கொழும்பா அவர்களை 575ஆம் ஆண்டுகளில் சிலிக்கோவிற்கு அருகிலுள்ள பள்ளிசா தோரே என்னும் இடத்தில் அடிக்கடி சந்தித்து முர்டாக் அவர் மீது பற்று கொண்டார். அவரால் ஈர்க்கப்பட்டார். துறவு வாழ்வு வாழ ஆரம்பித்தார். இறை பற்றும் சமூகத்தின் மீது நேயமும் கொண்ட முர்டாக் மற்றும் அயர்லாந்தில் பாதுகாவலராக இருக்கிற பேட்ரிக் இருவரும் ஒருமுறை சந்தித்தார்கள். சமகாலத்தவர்களான இவர்கள் தங்கள் இறை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதன் அடிப்படையில் முர்டாக்கின் அனுபவம் இறை மக்களுக்கு தேவை என உணர்ந்த பேட்ரிக் அயர்லாந்தில் உள்ள கில்லல்லா மறை மாவட்டத்தின் ஆயராக அவரை நியமித்தார். ஆயராக திறம்பட பணியாற்றிய முர்டாக் சில ஆண்டுகளுக்கு பிறகு அதை துறந்தார். பிறகு இன்சுமாரே தீவிற்கு சென்று அங்கு வன துறவியாக வாழ்ந்தார். இறைவன் அழைத்த போது தமது மண்ணுலக வாழ்வை நிறைவு செய்தார்.